தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனும் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதிநாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம் ஜெயகித் ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் இன்னைக்கு சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஜே டூரிசம் மூலயமா உலகமெங்கும் ஆன்மீக சுற்றுலா மஸ்ட் இன்ப சுற்றுலா கூட்டு போகிறதுக்கு இருக்கும். நிச்சயமாக வாங்க. என்ன சார் அசாம் போனீங்களே, எப்படி சார் இருந்தது? சூப்பர் ட்ரிப்பு, உண்மையிலே நல்லா இருந்துச்சு. எல்லாத்துக்குமே ஒரு பெரிய மாற்றம் தான். அதாவது வருகின்ற மார்ச் மாதம் வந்து காசி, கயா, அலகாபாத், அயோத்தியா வந்து சாய் சிவா, ரகு ப்ளஸ் டாக்டர் அனந்தகிருஷ்ணன், குரு பிரசன்னா இவங்க 4 பேரும் சேர்ந்து நிச்சயமாக கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருந்துறை புவனா, அப்புறம் திருச்சி கௌரி, அப்புறம் கே குரு பிரசன்னா, இவங்க 3 பேரும் சேர்ந்து ராஜஸ்தான் ஜெய்ப்பூர் போகிறாங்க. அப்புறம் அடுத்த நாள் ஜெய்ப்பூரை சுற்றி பார்க்குறாங்க. அப்புறம் மூணாவது இடமா பார்த்திங்கன்னா நிச்சயமாக ஆக்ரா போகிறாங்க. அப்புறம் மதுரா, அப்புறம் வந்து பஞ்சாப் போகிறாங்க. அதுக்கப்புறமேல ரிஷிகேஷ், ஹரித்வார், நைனிடால், அதாவது நீல்கரோலி பாபா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெல்லி. இது ஒரு செம்ம பிளான், 10 நாள் ட்ரிப்பு, ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக நான் சொல்கிறேன். இது வந்து ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி தான் போகலான்ட்டு இருக்கும். நிச்சயமாக நீங்கள் கம்பலாக வாங்க, ஒரு பெரிய மாற்றம். நல்ல ஜேர்னி சூப்பராக இருக்கும். நல்லா சூப்பர் ரூமில் நல்ல ஃபுட்டு கொடுத்து செம்மையாக தங்க வச்சு கூப்பிட்டு போகிறோம். போகிறதும் ஃப்ளைட்டு, வரதும் ஃப்ளைட்டு. இது ட்ரெயின்லேயும் உண்டு, ஆனால் ஃப்ளைட்டில் வர்றது தான் சிறப்பு. நான் நிச்சயமாக சொல்கிறேன், நிச்சயமாக வாங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். அதே மாதிரி உஜ்ஜயினிக்கு வந்து அதாவது 12 ஜோதிலிங்கத்தை 2 ஜோதிலிங்கத்தை பார்க்குறதுக்கு என்னுடைய டாக்டர் உமா அவங்களும், அடுத்தது பார்த்திங்கன்னா திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய என்னுடைய முத்து ராஜேந்திரன் அவங்களும் நானும் தான் நிச்சயமாக இதுக்கு கூட்டு வர போகிறேன். அடியன் கையில் கே கோவிந்தன் சேர்ந்தால் இந்த இடத்துக்கு கூட்டு போக போகிறேன். இது ஒரு பெரிய மாற்றம். 2 சக்தி, அதாவது சக்தி பீடத்தையும் பார்க்க போகிறோம், ப்ளஸ் 2 இதுவும் பார்க்க போகிறோம். அதை விட சூப்பராக நதிஸ்தானம் இருக்க செம்ம விஷயம், வேறு லெவல். நிச்சயமாக வாங்க. இதுக்கும் வர்றவங்க வாங்க, பேர் கொடுங்க. 73 39 124 224, 7339124224. இந்த 3 ட்ரிப்புக்கு யார் வரனாலும் வாங்க, நிச்சயமாக நான் வருவேன் 100%. மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கணும்னா மேற்கு தொடர்ச்சி மலை தான் பெரிய லெவலில் ப்ளே பண்ணுங்கிறது தான் என்னுடைய உண்மையான விஷயம். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்போது நிச்சயமாக என்ன சொல்லுவீங்க, அவ்வளோதான் விஷயம். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. மேற்கு தொடர்ச்சி மலை வேறு லெவல், நீங்கள் நிச்சயமாக வேணும் அப்படின்னா வாங்க. அதே மாதிரி 10ஆம் தேதி திருச்சியிலேருந்து ஜே டூரிசம் மூலியமாக தமிழ்நாடு முழுக்க எல்லோரும் வராங்க. அதாவது தைப்பூச விழா முன்னிட்டு 11ஆம் தேதி திருச்செந்தூரும், 12ஆம் தேதி பத்துக்காணி மலையும் போகிறாங்க. அது ரொம்ப சூப்பரான விஷயம். நிச்சயமாக வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா நிச்சயமாக வந்தால் தான் நல்ல விஷயம் நடக்குங்க. 100% நான் சொல்கிறேன்.
உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நீங்கள் நல்லது நடக்கணும் அப்படின்னா நிச்சயமாக வரணும். எல்லா இடங்களுக்கும் வந்து பார்க்கும்பொழுது தான் உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். நான் சொல்கிற பதிவு உண்மையான பதிவு. ஏன்னா அந்த இது போடையில் சவுண்டு இல்லாமல் போயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக போச்சு. 30-40 நிமிஷத்துக்கு மேலே சவுண்டு இல்லாமல் போனதுனால ரொம்ப எனக்கு மனசே இல்லை. நல்லா பேசினாங்க எல்லாருமே. நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறது தான், நானே சொல்லக்கூடாது. நமக்கு என்ன தெரியும், இந்த உலகத்தில் எவ்வளோ விஷயங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்குது, பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. நிச்சயமாக பாருங்கள் சார். ஸ்ரீராமில் ஏதாவது சொல்லுங்கள் சார். ஆனால் இன்றைக்கி நல்ல விஷயத்த சொல்கிறேன். நான் இன்றைக்கி பார்த்த இடங்களில் உள்ள விஷயத்தை தான் சொல்கிறேன். ஒரு இப்போ இன்றைக்கி நான் இருக்க தங்கக்கூடிய அறையில் ஒரு ரூம் இருக்குது அப்படின்னா அந்த கதவு அப்படியே தனியாக நிற்கிது. எப்படின்னா வலது கை பழக்கம்னு சொல்லிட்டு தனியாக நிப்பாட்டுறாங்க. இடது கை பழக்கம் வலது கை பழக்கம் இதை கதவுல திறக்கிறதுல ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நான் உண்மையாக சொல்கிறேன். ஒரு கதவு வந்து எப்படி நிற்கணும்? கதவு வந்து தனியாக துண்டாக நின்றுச்சுன்னா அது எப்படி கதவு இருக்கும்? நல்லா இருக்குமா? யோசனை பண்ணி பாருங்கள். ஒன்று ஒரு செவுத்துல போய் அணையணும், இல்லை தனியாக நிற்கிது சார் அப்படின்னா அது எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் நீங்கள் ராஜநிலையிலையும் ஒரு சில இடங்களில் நான் பார்த்த இடங்களில் நடந்த விஷயத்தை தான் சொல்கிறேன், உங்களுக்கு நல்ல பதிவு பண்ணுறேன். ராஜநிலையில் வந்து நீங்கள் ஒத்த கதவு போட்டுக்கிறீங்க அப்படின்னா அந்த கதவு அப்படியே நிற்கும். எப்பயுமே நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ராஜநிலை அப்படின்னு சொல்லக்கூடிய வாசல் எப்பயுமே இரண்டு கதவு தான் வைக்கணும். நான் உண்மையாக சொல்கிறேன் சார், ரெண்டு கதவு வச்சா என்ன சார், ஒரு கதவு வச்சா என்ன சார், நீங்கள் என்ன சார் இதெல்லாம் பெரிய கான்செப்ட்டு, இந்த கான்செப்டே கிடையாது சார் அப்படின்னு என்னுடைய சொல்லக்கூடிய ஆள்லாம் இருக்காங்க. நான் சொல்கிறேன், ஒரு மனிதன் வந்து நம்ம ஒத்தையாக வாழ்கிற வாழ்க்கை ஒத்த கதவு, ரெட்டையாக வாழ்கிற வாழ்க்கை கணவன் மனைவியோடு வாழ்கிற வாழ்க்கை, அவ்வளோதான் கான்செப்ட் சார். கதவுக்கும் கணவன் மனைவிக்கும் ஏதாவது விஷயம் இருக்கா சார் நீங்கள் சொல்கிறது அப்படின்னா, எப்பயுமே ஒன்றை விட்டு கொடுத்து ஒன்றை அனுசரித்து வாழ்கிற வாழ்க்கை தான். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. கதவுலேயே நம்ம ஒரு கதவை சாத்துறோன்னா நான் முன்னாடி போறியா நீ முன்னாடி போறியாங்கிறது இல்லை, நான் முன்னாடி போகிறேன் நீ எனக்கு பின்னாடி வா. இப்போ நம்ம நடக்கிறதுலே பாருங்களேன், நம்மளுடைய கால் ஒரு கால் முன்னாடி வருது, அப்புறம் பின்னாடி இருக்க கால் ஐயோ ஈகோ பார்த்துச்சுன்னா என்ன ஆகும்? அடுத்தது அது முன்னாடி வருமா, அடுத்த கால் அது முன்னாடி வருது, அப்புறம் திருப்பி இந்த பின்னாடி இருக்கிற கால் முன்னாடி வருது. அப்போ காலுக்குள்ளே நம்ம நடக்கக்கூடிய காலுக்குள்ளேயே ஈகோ இல்லை. ஆனால் நம்ம தான் என்ன நினச்சிக்கணும் அப்படின்னா ஈகோவோடு வாழ்கிறோம். அப்போ நம்ம வீட்டில் எப்பயுமே நம்ம வசதிகளுக்காக தான் அமைக்கப்படுது. ஒரு ரெட்டை கதவு நீங்கள் வைக்கும்பொழுது ரெண்டு கதவும் போய் அழகாக போய் மடங்கும். ஒரு ஒத்த கதவு வச்சிங்கன்னா அப்படியே நிற்கும், அது போய் ஃபுல்லாக சாத்தாது. நீங்கள் சாத்துற மாதிரி வச்சுக்கிட்டாலும் வச்சுங்க, எனக்கு என்ன இதில், எனக்கு என்ன பயன்? நான் வந்து மர வேலை பண்ணலை, உங்களுக்கு நல்ல விஷயம் சொல்கிறேன். ஒரு கதவு சாத்தலை, கதவு அடிக்கலை, எப்பயுமே ஒரு சைடு இரண்டு, அதாவது அந்த ஒத்த கதவு உள்ள வீட்டில் பார்க்குற நான் வந்து அந்த வீட்டில் ஒத்தையாகவே இருக்கிற மாதிரி மனநிலையில் இருக்காங்க. இந்த ரெட்டை கதவு போடுற வீட்டில் பார்க்கும் பொழுது கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ளே விட்டு கொடுத்து வாழ்கிறாங்க. இதுதான் ஒரு விஷயமா பார்க்கணும். ஏன்னா வைக்கிற கதவுலேயே ஒழுங்காக வச்சுட்டா வாழ்க்கையும் சரியாக இருக்கும்ல. இதுதானே நிதர்சனமான உண்மை. அப்போ உங்கள் வீட்டில் ராஜநிலை அமைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன வேணாலும் டிசைன் போட்டுங்க, யானையை போடுங்க, அப்புறம் வந்து இந்த கஜலட்சுமியை போட்டுங்க, ஏதோ படத்தை போட்டுங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை அதிலலாம். இந்த படம் போடுறதுல எனக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒத்த கதவு வைக்கிறதா ரெட்டை கதவு வைக்கிறதா அப்படின்னா என்னை கேட்ட வரைக்கும் நான் ரெட்டை கதவு தான் சொல்லுவேன். ஏன்னா எப்பயுமே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழலாம். அப்படி இந்த ரெண்டு கதவு இப்படி இருக்கையில் ஒரு கதவை மட்டும் திறந்துக்கலாம், ஒரு கதவு திறந்துருக்கலாம், அப்போ ஒரு கதவு சாத்திக்கலாம். இந்த ரெண்டு கதவு இருக்கையில் அழகாக இப்படி போய் அழகாக மடிக்கும். ஒத்த கதவு இருக்கையில் இப்படி நிற்கும். அதுதான் விஷயம். உங்கள் வீட்டில் நிச்சயமாக தலைவாசல் எங்கே வச்சாலும் நிச்சயமாக கொள்ளை வாசல்ங்கிற ஒரு வாசல் வச்சே ஆகணும். யாராக இருந்தாலும் சரி, ஒரு வாசலோட வீட்டை நிப்பாட்டாதீங்க. எப்பயுமே நான் சொல்கிறேன், ஒரு வடக்கு வாசல் வச்சுருக்கீங்க அப்படின்னா வடக்குன்னா பெண்ணு, தெற்கு சைடில் நிச்சயமாக வாசல் வைக்கணும், அது வந்து ஆண். நான் கிழக்கு சைடில் வாசல் வச்சுருக்கேன் சார் அப்படின்னா நிச்சயமாக தலைவாசல் வந்து நான் மேற்கு சைடில் வச்சுருக்கேன் சார்னா நிச்சயமாக வடக்கு பக்கட்டோ கிழக்கு பக்கட்டோ நிச்சயமாக நீங்கள் கொள்ளை வாசல் வைத்தே ஆகணும். அப்போ அந்த கொள்ளை வாசலும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ரெட்டை கதவு போட்டு திறக்கிறது தான் சிறப்பான விஷயம். நான் சொல்கிறது முழுக்க முழுக்க உண்மை. அதை வந்து நீங்கள் பின் சைடில் கொள்ளை சைடில் வைக்கிறீங்கன்னா இரும்பு கேட்டு கூடயும் போட்டுங்க, எனக்கு ஒன்றும் அதில் கான்செப்ட் இல்லை. ஆனால் இரும்பு கேட்டு போட்டுக்கிட்டு அதுக்குள்ளே கதவு வைக்கிறதுனாலும் வச்சுக்கோங்க. அப்போ கதவை வந்து அழகாக உள்ளே திறக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. எப்படின்னா கொள்ளை கதவை உள்ளே திறக்கிற மாதிரி வச்சிங்கன்னா 2.5 அடி வச்சிங்கன்னா 1.25 அடி 1.5 அடியில் கதவு முடிஞ்சிடும். வெளியில் இரும்பு கதவை எப்பொழுதுமே பூட்டி வச்சுக்கலாம், நீங்கள் திறக்கணுன்னே தேவையில்லை. ஆனால் இதுதான். அப்போ நிச்சயமாக கொள்ளை கதவுக்கும் ரெண்டு கதவு வைக்கிறது தான் சிறப்பான விஷயம். அங்கேயும் நீங்கள் ஒத்த டோர் போட்டால் போய் ஒரு சைடில் நிற்கும். கிச்சன் சைடில் ஒரு கிச்சன் வடக்கு பார்த்த வீடு கிழக்கு பார்த்த வீடுனா கிச்சன் சைடில் வைக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக ரெட்டை கதவு போடுறது சிறப்பு. நான் சொல்கிறது நிச்சயமாக உண்மை. அப்போ இதை மட்டும் டபுள் டோரை மரத்தில் செஞ்சு போட்டுங்க, மீதி எல்லாமே என்ன பண்ணுன்னா WPCயில் போட்டுக்கலாம். நிலையும் ரெடிமேடாக வந்துருச்சு, கதவுகளும் இப்போ ரெடிமேடாக வந்துருச்சு. அதெல்லாம் பிளாஸ்டிக் கழுவில் செய்யக்கூடிய விஷயம், அதை வாங்கியே போட்டுக்கலாம். நம்ம மரத்தை வெட்டி நான் மரத்தில் தான் போடணும், நான் பெரிய லெவலில் மரத்தால் தான் இழப்பேன்லாம் கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சிக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கக்கூடிய விஷயந்தான் நான் சொல்லக்கூடிய பதிவு. நான் யாரையுமே கட்டாயப்படுத்தலை, பரிகாரங்கள் பின்னாடி தள்ளலை. நீங்கள் கதவு திறக்க கதவு சாத்த ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு ஒத்த கதவு இருக்கும் பொழுது காற்றடிக்கும் பொழுது கதவு டப்பு டப்புன்னு போய் அடிக்கும்.
ரெட்டை கதவு இருக்கும்பொழுது ஒரு கதவை லாக் பண்ணிக்கலாம், ஒரு கதவுல அப்படியே சைடில் லாக் போட்டால் சின்னதாக நல்லா காற்று வரும். நல்ல விஷயங்கள் தான் நான் சொல்கிறேன். இதில் எனக்கு எந்த விஷயமும் இல்லை, நான் பார்த்த விஷயத்தில் சொல்கிறேன். அப்போ நீங்கள் ரூமில் பெட்ரூம் இருக்கீங்க அமைக்கிறீங்க அப்படின்னா இடது கையில் திறக்கிறதா வலது கையில் திறக்கிறதா அதெல்லாம் ஒன்றும் விட்டுருங்க. அந்த கதவை திறந்தா போய் செவுத்துல போய் அணையணும். அந்த கதவு போய் செவுத்துல போய் அணையணும், அவ்வளோதான் விஷயம். உடனே நம்மால் செவுத்துல போய் அணைஞ்சிச்சுன்னா உடனே அங்கே ஒரு கொக்கியை மாட்டி சட்டை மாட்டுறதை பின்னாடி வச்சு விட்ருவாங்க கதவுக்கு பின்னாடி. இது ஒரு பெரிய கெட்ட பழக்கம். நான் சொல்கிறது எல்லாத்தையும் நான் நெகட்டிவாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, நான் உண்மையாக பேசுகிறேன். அப்போ நம்மளால் என்ன பண்ணுவான், ஒத்த கதவை போட்டுட்டு பெட்ரூமில் அந்த கதவு போய் சாத்துற இடத்துட்டு அப்படியே கொக்கியை அடித்து வச்சு சட்டை மாட்டி விட்ருவாங்க. அப்போ அந்த ரூம் வடகிழக்கு ரூம் வெயிட்டை மாட்டி விட்ருவான். இது தப்பு. நான் சொல்கிறது கபோர்டு போட்டுங்க, கபோர்டில் வச்சு நீங்கள் கதவு சாத்துங்க, திறங்க, அதெல்லாம் வேறு லெவல். ஆனால் உங்கள் வீட்டில் பாத்ரூம் செவராக இருக்கட்டும், பெட்ரூம் செவராக இருக்கட்டும், எந்த ரூம் செவராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒத்த கதவு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த கதவு போய் அழகாக போய் சாத்தி லாக் ஆயிரும். அந்த செவுரை ஒட்டிக்கணும், அவ்வளோதான் கான்செப்ட். அது வலது பக்கம் திறக்கிறதா இல்லை இடது பக்கம் திறக்கிறதா உங்கள் ரூமோட அறையோட அமைப்பை பொறுத்து தான் இருக்குது. அப்போ நான் எல்லாமே வலது கை சைடு தான் திறப்பேன் அப்படின்னா அது தனியாக நிற்கும். அப்போ இடது கை திறக்கிறதுல இடது கை திறந்துக்கணும், வலது கை திறக்கிறதுல வலது கை திறந்துக்கணும். இதுதான் முழுக்க முழுக்க நிச்சயமான உண்மையான விஷயம். நான் சொல்லக்கூடிய பதிவு 100க்கு 100 உண்மை. இப்போ உங்கள் வீட்டில் கதவு அமைக்கிறீங்க அப்படின்னா ஒத்த கதவா ரெட்டை கதவா? இல்லை சார் ஒத்தப்படை எண்ணில் கதவு வைக்கணுமா இல்லை ரெட்டைப்படை எண்ணில் கதவு வைக்கலாமா? இதெல்லாம் கான்செப்டே இல்லை என்னையை பொறுத்த வரைக்கும். நல்ல ஜன்னல்கள் வைக்கும்பொழுது நல்ல பெரிய ஜன்னல்கள் வைங்க. வாசல்கள் வைக்கும்போது நல்லா ராஜநிலையாக 4 அடி வைங்க, ரூமெல்லாம் 3 அடி வைங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா நல்ல வெளிச்சம் காற்று வரணும் அப்படின்னா நம்ம ராஜநிலையெல்லாம் நல்லா 4 அடி தான் செய்ய சார், 4 அடி செஞ்சால் நல்லா இருக்காது சார் அப்படிமா, நல்லா வைங்க. நான் சொல்கிறது 4 அடி ராஜநிலை செஞ்சு 2 அடி 2 அடி திறப்பாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் நிச்சயமாக. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லது பண்ணும்பொழுது நிச்சயமாக நல்லதே நடக்கும். தவறான விஷயம் பண்ணிங்கன்னா தவறான விஷயம் நடக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. தேவையில்லாமல் மரங்களை வாங்கி எல்லா ஜன்னலுக்கும் கதவுக்கும் போட்டுட்டு நான் பெரிய இழப்பாக இழைக்கிறேன்னு சொல்லி இழைக்கிறத விட ராஜநிலை கொள்ளை கதவுக்கு நிறைய மரத்தில் போட்டு நிலையை போட்டுக்குங்க, நிலையை போட்டு டோரை போட்டுக்குங்க, செஞ்சுங்க. என்ன கேட்டால் பின்னாடி கொள்ளை கதவை கூடி WPC டோரில் போட்டுக்கலாம் ஈஸியாக சிம்பிளாக. முன்னாடி மட்டுமே ராஜநிலையில் தேக்கில் செஞ்சு வச்சுங்க. அப்போ நிச்சயமாக உங்கள் வீட்டில் செல்வத்தை தேக்கி வைக்கக்கூடிய விஷயம் எதுக்குன்னா ராஜநிலைக்கு உண்டு. ராஜநிலை தேக்கு ப்ளஸ் 2 டோரும் தேக்கு, அந்த டபுள் டோர் துவக்கிறதும் தேக்கு. மீதி எதுவுமே எல்லாமே நீங்கள் WPC போட்டுக்கலாம். சிம்பிளாக செய்யுங்க. எப்பயுமே பணம் இருக்குது, நம்ம தான் பெரிய அப்பாட்டக்குன்னு நினச்சி நம்ம ஆடினீங்கன்னா அந்த ஆடுற ஆட்டத்துக்கு தாங்கவே முடியாது நிச்சயமாக. அது எங்கேயாவது கொண்டு போய் சொல்லிட்டு விட்டுரும். நான் சொல்கிறது எளிமையான பதிவு. வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பாருங்கிற மாதிரி நான் வீடை கட்டியே நிறைய விஷயங்கள் ஏமாந்துட்டேன், கல்யாணத்தை பண்ணி நிறைய விஷயங்கள் ஏமாந்துட்டேன். நிச்சயமாக ஒரு பெரிய தவறாக பார்க்குறேன். ஆக்சுவலாக என்னுடைய சின்ன பொண்ணுக்கு பிறந்த நாள் அப்பா என்னப்பா நீ போன பிறந்த நாளுக்கு இல்லை, அதுக்கு முந்தின பிறந்த நாளுக்கு இல்லை, இந்த பிறந்த நாளுக்கு இல்லையான்னு போகலையே, அப்படியே கண்ணை கசக்குறான். சரி, ராத்திரி 12 மணிக்கு அவளுக்கு விஷ் பண்ணிவிட்டு அப்புறம் பாட்டை போட்டு விட்டேன். ஏதோ சரி, நம்ம கூட பிறந்த புள்ள நமக்காக, நமக்கு இந்த ஜென்மத்தில் வாழ்கிறப்ப நம்முடைய குழந்தை இல்லையா, நிச்சயமாக உங்கள் பிறந்த குழந்தை அப்படின்னா நிச்சயமாக இந்த கேக் வெட்டி ஃபங்க்ஷன்லாம் கொண்டாடாமல் யாராவது 4 பேருக்கு சாப்பாடு போடுங்க, ஒரு ஆளுக்காக சாப்பாடு வாங்கி போடுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லிக்கிறேன். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒத்த கதவு வைக்கலாமா, ரெட்டை கதவு வைக்கலாமா, அல்லது இடது பக்கம் திறக்கணுமா வலது பக்கம் திறக்கணுமா, நிலைக்கதை எப்படி அமைக்க வேண்டும்ங்கிற விஷயந்தான் இன்றைக்கி நான் இன்றைக்கி வீடியோவை போட்டிருக்கேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரமதுக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.